ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி அன்பர்களே, வருகின்ற சனிப்பெயர்ச்சி, அதாவது மார்ச் 29 நடைபெற இருக்கிறது. அந்த சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஓரளவுக்கு டெசிஷன் எடுக்க முடியும். ஏன்னா கடந்த 2.5 வருஷம் சந்திரன் மேலேயே சனி பகவான் போனார். இப்போ பாருங்க, சந்திரனுக்கு 12ல் சனி வந்து பிரவேசித்தா அதை வந்து விரைய சனின்னுவோம். இப்போ நிறைய செலவுகள் விரயம், ஹாஸ்பிட்டல் செலவுகள், தேவையில்லாத செலவு, பணம் வந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் செலவுகள் வந்துட்டுருக்கும். அந்த மாதிரி இருந்தது. இப்போது இந்த ஜென்மத்தில்னாக்கா சந்திரன் மேலேயே சனி பயணிக்கிறது. அப்போது சந்திரன் மேலே இருக்கும் பொழுதுனா தேவையில்லாத ஒரு மனக்குழப்பம், பிரச்சனைகள், வீசிங் தொந்தரவு, மூச்சு பிரச்சனை, ஈவன் அம்மாவுக்கே உடம்பு சரியில்லாத போகும், தேவையில்லாத வந்து ஒரு பேச்சு குழப்பம், நம்ம எதையாவது போட்டு குழப்பிப்போம், அப்படியெல்லாம் இருந்தது. சற்று விலகும் இப்போ. ஏன்னா சந்திரனுக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறது, அதுவும் குடும்பஸ்தானம். அப்போ 2ஆம் இடம் என்பது வாக்கு, கல்வி, பொருளாதாரம் எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. அப்போ பொருளாதாரத்தில் சிக்கல் வரும். என்ன கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைலாம் இருந்தது இந்த ஜென்மத்தில் சனி இருக்கும்போது. ஏன்னா 7ஆம் பார்வையாக நேராக 7ஆம் இடத்தை பார்க்குறதால, 8 9 10ஆம் பார்வையால் 10ஆம் இடத்தை பார்த்தா அப்போ தொழிலில் பிரச்சனை. இப்போ வந்து சனி வந்து என்ன ஆகும், தன்னுடைய 7ஆம் பார்வையால் 8ஆம் இடத்தை பார்க்க. அப்போ யாருக்குமே ஜாமீன் போடக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது, யாருக்காவது கடன் வாங்கி கொடுக்கறத தவிர்க்கணும். தேவையில்லாத 10 ரூபா வேணுமா கொடுத்துருங்க, ஒரு 1000 ரூபா கேட்குறாங்களா கொடுத்துருங்க. ஆனால் பணம் மற்றவங்கக்கிட்ட கடன் வாங்கி கொடுக்கறது தவிர்ப்பது நல்லது. ஏன்னா தேவையில்லாத ஜாமீன் போட்டு மாட்டிப்பீங்க. அதே மாதிரி குடும்பத்தில் பேச்சை பார்த்து பேசணும், ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்கணும். அதுவும் கணவன் இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். மனைவியாக இருந்தால் கணவன்கிட்டையும், கணவனாக இருந்தால் மனைவிக்கிட்டையும் வார்த்தைகள் அதிகமாக விட்டுறக்கூடாது. ஒருவருக்கொருவர் கண்டும் காணாமல் போகணும், ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கக்கூடாது. அதே மாதிரி 3ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்குறது. அப்போது வீடு, வண்டி, வாகன வசதிகள் ஏதாவது பிரச்சனை வரும், வண்டி வாங்கக்கூடிய சூழல் வரும். அதே சமயத்தில் அதில் பிரச்சனையும் வரும். பழைய வண்டி, பழைய வீடு புனருத்ராணம் பண்ணக்கூடிய சூழல் வரும். அவருடைய 7ஆம் பார்வை வந்து 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இந்த வருமானமெல்லாம் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா 2ஆம் இடத்துல சனி இருந்தாலே மெதுவாக வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் செலவும் ஆகிக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் ஜாஸ்தி வரும். அதெல்லாம் பார்த்து நடந்துக்கணும். 10ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ லாபத்தை பார்க்கும்போது லாபம் செலவாகும். ஏன்னா சனி பார்த்தாலே பார்க்கும் இடம் பாழ்வு. அதனால் பார்த்து நடந்து கொள்ளணும். மேலும் தான தர்மங்கள் செய்கிறது நல்லது. சனி பகவானுக்கு வந்து பிடித்த ஒரு இது என்னென்னா, தன்னிடத்தில் வேலை செய்யக்கூடியவங்களை மதிக்கணும், அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யணும். முதியோர்களுக்கு உதவி பண்ணுவது, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உதவுவது, மாற்றுத்திறனாளிகளை மதிப்பது, அவர்களுக்கு உதவுவது, பைரவர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அனைத்தும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இந்த சங்கடங்களை சனி பகவானால் கொடுக்கப்படுகின்ற கெடு பலன்கள் நம்மை பாதிக்காமல் பார்த்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.